மலிவான அரசியல் செய்கிறார் ஆளுநர், முதல்வர் மு க ஸ்டாலின் காட்டம். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும் வரை போராடாமல் விடப்போவதில்லை, பாமக நிறுவனர் ராமதாஸ் பேச்சு. ராமதாஸ் தலைமையில் நடந்த கூட்டம் பாமக பொதுக்குழு அல்ல, அன்புமணி தரப்பு அறிக்கை. பதினைந்து மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த சோதனை, அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டில் நகை பணம் சிக்கவில்லை என தகவல். தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வது என்பது சமூக நீதி அல்ல, விசிக திருமாவளவன் கருத்து. திமுகவிலிருந்து பாஜகவில் சிலர் இணைவர், எல் முருகன் பேட்டி. டெல்லியை ஒரு சிறந்த நகரமாக மாற்றுவதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, பிரதமர் மோடி பேச்சு. பீகார் தேர்தலில் வாக்குகளை திருட விட மாட்டோம், ராகுல் காந்தி உறுதி. டெல்லி வந்த இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. அமெரிக்க அதிபர் டிரம்புடன் நடைபெற்ற சந்திப்பு பயனுள்ளதாக அமைந்தது, ரஷ்ய அதிபர் புதின் கருத்து. பாகிஸ்தானில் கனமழை, திடீர் வெள்ளப்பெருக்கால் பலி எண்ணிக்கை முன்னூற்று நாற்பத்தி நான்காக உயர்வு. ஆப்கானிஸ்தானில் ஒரே மாதத்தில் மூன்றாவது முறையாக நிலநடுக்கம், மக்கள் அச்சம். காஷ்மீரில் மீண்டும் மேக வெடிப்பு, ஏழு பேர் பலி. உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி, இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். நெல்லை, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.